நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு இப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சொல்ற மாதிரிதான் Hasarnga வந்து நேத்து மேட்ச்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து உலக சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Hasarnga கடைசியில எல்பிஎல்ல வந்து விளையாண்டது, அதுக்கப்புறம் ஆசியா கப்லயே விளையாடல, வேர்ல்டு கப்லயே வந்து விளையாடல. இதுக்கப்புறம் இப்பதான் நேத்து ஓடிஐ மேட்ச்ல வந்து விளையாண்டுருக்காரு. இந்த மேட்ச்ல மனுஷன் பட்டைய கிளப்பிட்டாருங்க. நேத்து ஸ்ரீலங்காவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த மேட்ச்ல ஜிம்பாப்வே தான் டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. நேத்து மழையினால மேட்ச் மொத்தமே வந்து இருபத்தி ஏழு ஓவர் தான் வந்து நடந்துச்சு. சரிப்பா, ஜிம்பாப்வே நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்கன்னு பார்த்தா நேத்து ஜிம்பாப்வேயோட பேட்ஸ்மேன்ஸை வந்து எந்திரிக்கவே விடலைங்க. Hasarnga வந்து ஒரு விக்கெட் எடுத்ததுதான், அடுத்து மழை மழை மழைன்னு சொல்லிட்டு சீட்டு கட்டு மாதிரி விக்கெட் சரியா ஆரம்பிச்சிருச்சு. இதனால ஜிம்பாப்வே வந்து தொண்ணூத்தி ஆறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஜிம்பாப்வே சுருட்டினதுக்கான முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா Hasarnga தாங்க. ஏன்னா இவர் தான் அஞ்சு புள்ளி அஞ்சு ஓவர் பவுலிங் போட்டு ஏழு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதுல இவ்வளவு ஓவர் பவுலிங் போட்டு வெறும் பத்தொன்பதே ரன் தான் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. ஒரே ஒரு மெய்டன் ஓவர் வேற வந்து போட்டிருக்காரு. இது மூலமா Hasarnga வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து பண்ணிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் நிறைய பவுலர்ஸ் வந்து ஏழு விக்கெட்டை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு லிமிடெட் ஓவர் பந்து வீசி யாருமே ஏழு விக்கெட்டை வந்து எடுத்தது இல்ல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சாதனையை Hasarnga தான் வந்து பண்ணிருக்காரு. இதை வந்து பார்த்தவொடனே Hasarngaவோட ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா Hasarnga வந்து வேர்ல்டு கப்ல விளையாடாம விட்டதே நிறைய பேருக்கு வந்து டிசப்பாயின்மெண்டா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாள் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து விளையாண்டு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாருப்பா, இனிமேல் எங்களோட ஸ்ரீலங்கன் cricket டீமை யாருனாலே அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரன்னை ஈஸியா சேஸ் பண்ணி ஸ்ரீலங்கா வேமாவே மேட்சை வந்து முடிச்சுட்டாங்க. ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா அமையும்னு பார்த்தா அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து சரியா அமையல. அதுக்கப்புறம் குசால் மெண்டிஸும் சமரவிக்ரமாவும் சேர்ந்து இந்த மேட்சை பதினேழாவது ஓவர்ல வந்து முடிச்சுட்டாங்க. இது குசால் மெண்டிஸ் வந்து நேத்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. பொதுவா அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. குசால் மெண்டிஸ் வந்து கேப்டன் ஆறதுக்கு முன்னாடி நல்லா தான்ப்பா வந்து விளையாண்டாரு, ஆனா எப்ப கேப்டனா பொறுப்பேத்தாரோ அதுல இருந்து ஒரு மேட்ச் கூட உருப்படியா விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி விமர்சனம் பண்ணவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி நேத்து குசால் மெண்டிஸ் வந்து சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அறுபத்தாறு ரன் வந்து எடுத்தாருங்க. இப்ப நேத்து மேட்ச ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணது மூலமா இந்த சீரீஸை வந்து அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து மழைனால வந்து கேன்சல் ஆயிருச்சு. போன மேட்சும் ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சும் ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணனால ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற அடிப்படையில வந்து இந்த சீரீஸை ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்பதாங்க ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சமாவது வந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா வேர்ல்டு கப்ல வந்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸை வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை வந்து பண்ணிட்டாங்க. இதனால இப்பயாவது ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து நல்ல நிலைமைக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போன தடவை ஸ்ரீலங்கா மேட்சை வின் பண்ணதப்ப கூட யாருமே அந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்படல. ஏன்னா ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் கடைசி வரைக்கும் கொண்டு போய் டஃபா கொண்டு போய் தான் வந்து மேட்சை ஜெயிச்சாங்க.
ஆனா இந்த தடவை வந்து கம்ஃபர்டபுளா ஸ்ரீலங்கா வந்து ஜிம்பாப்வேவை ஈஸியா நொறுக்கி தள்ளிட்டாங்க. இதே மாதிரி வந்து அடுத்து டி டுவெண்ட்டி சீரீஸ்லயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் அவங்களோட ஆசையா வந்திருக்கு. டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு வேற Hasarnga தான் வந்து கேப்டனா இருக்க போறாரு. என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.